ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை, தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான திங்கட்கிழமை பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. மேலும் இன்றைய தினம் திங்கட்கிழமையுடன் கூடி வந்துள்ள ஒரு பிரதோஷ தினம் என்பதனால கண்டிப்பாக சிறப்பான ஒரு பிரதோஷ தினம். இன்றைய தினம் நீங்கள் மாலை நேரத்துக்கு சிவன் கோயிலுக்கு, உங்களுக்கு பிடித்தமான சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் நந்தி தேவனுக்கு நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகத்தையும் சிறப்பு ஆராதனைகளையும், மேலும் சிவபெருமானை நீங்கள் வழிபடுவது, அவருக்குண்டான ஆராதனைகளை பார்ப்பது போன்றவற்றை செய்து கொள்ளலாம். இந்த தினம் இறை வழிபாடுகள் மூலமாக, சிவ வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க.
பிரதோஷ தின விரதம் கடைபிடிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாள்ங்க. மேலும் தனித்துவமான ஒரு பிரதோஷ தினம் இன்றைய தினம்ங்க. சிறப்பான பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராசி குரு பகவான் இருப்பது மிகச்சிறந்த நல்ல யோகத்தை நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களின் வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. இன்றைய தினம் புதன் செவ்வாய் பரிவர்த்தனை ஏற்பட்டுள்ளதால் இன்றைய தினம் அதன் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் மூலமாக இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் பெருகும். உங்களது குழந்தைகள் மூலமாக பெருமை மிக்க நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாம் பெரும்பாலானவர்கள் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் வாழ்க்கை மீது அதிகமான அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய, அதன் மூலமாக ஆனந்தம் தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுத்தி தருது நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்னைக்கு கெத்தா இருப்பீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் இன்னைக்கு நீங்க மதிப்பு மிகுந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் ரீதியாக புதிய புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. சுபகாரியங்களை கலந்துக்குவீங்க. அதன் மூலமாகவும் ஆனந்தம் பெருகும். அலுவலக முயற்சிகளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வீட்டை சீரமைக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. காதல் வாழ்க்கையில உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்களை பற்றி நீங்கள் யாரிடமும் சொல்லக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய மனம் குறைந்த காதலரிடம் நீங்கள் காதலரை தகுந்த ஏற்பாடுகளுடன் நீங்கள் வெளிப்படுத்துவது நல்லது. இன்றைய தினம் காதலை நீங்கள் வெளிப்படுத்தினால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தருகிறது. இன்றைய தினம் புதுசாக நிறைய ஆசைகள் மனசுல பிறக்கும். இன்றைய தினம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்குங்க. சமுதாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புதிய புதிய அனுபவங்கள் உண்டு. அலுவலக பணிகள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. கூட்டு வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களது கூட்டாளிகளானவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மீது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளாலும் அவர்கள் சந்தோஷப்படுத்த முடியும் நண்பர்களே. பயணத்திற்கு இன்றைய தினம் கண்டிப்பாக மிகச்சிறந்த நாள் இல்லை இருந்தாலும் நீங்கள் பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது நண்பர்களே. பயணங்களின் போது இன்றைய தினம் இனிமையான சொற்களுடன் உங்களது வாழ்க்கை துணை உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணுங்க. ரெண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ தனுசு டுடே ராசிபலன் சேனலை நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 3ஆம் நம்பரை பயன்படுத்தலாங்க. நம்பர் 3 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வேற லெவலில் கெத்து கூடக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் மத்தியில நீங்க உறவினர்கள் மத்தியில இன்னைக்கு நல்ல மதிப்போடு காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்கும் நாள், நல்ல ஒரு மதிப்புமிக்க நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல எதிர்பார்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றி அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு கண்டிப்பாக முயற்சி செய்தால் அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாள், நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல புதுவிதமான ஆசைகள் பிறக்குங்க. சமுதாய பணிகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் இன்றைக்கு வேற லெவல்ல இருக்கும். இந்த தினம் நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த நல்ல மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கிறதுனால ஆனந்தம் அதன் மூலமாக இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.